அவர் எங்களுக்காக, எனக்காக மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்காகவும் இந்த பூமியில வந்த சமாதான பிரபு. ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் கண்ணை மூடலாமா? ஏன்னா ஏசாமி என்ன சொன்னார்னா, என் பேர்ல என்ன சொல்லி யாராவது ரெண்டு பேர் மூன்று பேர் நீங்க கூடி வந்தாலே அந்த இடத்துல நான் இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்ப யார் மத்தியில இருக்கிறாரு? நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம மத்தியில இருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி அந்த இயேசுவை ஒரே ஒரு நிமிஷம் பார்த்துடலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அன்புள்ள இயேசு சுவாமி, ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் நேசிக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் மேல் அன்பா இருக்கிறத காண்பிக்கும்படிக்குதானே ராஜா சிலுவையிலே ரத்தம் சிந்தினீர் ஆண்டவரே. அந்த இரத்தத்தினால் நாங்கள் விடுதலையை காணும்படி, நாங்கள் சந்தோஷத்தை காணும்படி, நாங்கள் சுகத்தை காணும்படிக்கு அப்பா ஆண்டவரே எங்களுக்காக காயத்தை நீர் ஏற்றுக்கொண்டீர். இன்றைக்கும் நீர் உயிர்த்தெழுந்தவராய் வந்திருக்கிறீர், உயிருள்ளவராய் எங்கள் மத்தியில இருக்கிறீர் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவர், அந்த அன்பை இப்பொழுது நாங்கள் ஒருவரோடு ஒருவர் பரிமாறிக்கொள்ள இந்த அன்பின் உறவுக்குள்ளாய் கர்த்தர் எங்களை கொண்டு வந்து நீர் நிறுத்தி இருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உறவுக்குள்ளாய் நாங்கள் ஒவ்வொருவரும் இணைக்கப்பட்டு இருக்கிறோம், இணைக்கப்பட்டு இருக்கிறோம். இந்த சமாதானத்தை இந்த பூமி முழுவதும் அறிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வீராக. இன்றைக்கு இந்த திருக்கோவில் பத்தில் உள்ள அத்தனை பிள்ளைகளும் இயேசுவின் அன்பை புரிந்து கொள்ள கர்த்தர் கிருபையை கட்டளையிடுங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை ஒவ்வொருவர் மேலும் நாங்கள் தெளிக்கிறோம். இயேசுவின் சமாதானம் இவர்களுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் சமாதானமும் சந்தோஷமும் ஆறுதலும் ஆசீர்வாதமும் இவர்கள் மேல் கர்த்தர் பெருக பண்ணுவீராக. இயேசுவின் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.